மக்களே, இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து மொச்சை வந்து ஒரு 1/4 கிலோவை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல மொச்சையாக வாங்கிக்கணும். இது நாட்டு மொச்சைன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நல்லா வறுத்துக்கணும். வெறும் வடைச்சட்டியில் வச்சு வறுக்கணும். எதுவுமே எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. ஏன்னா இப்படி வறுத்துட்டு நம்ம வந்து 1 மணி நேரம் ஊற வைக்கணும். அதனால் நான் முன்னாடியே வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்து முடித்தோடனே ஒரு சட்டியில் தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கணும். வறுத்ததை அதில் கொட்டிடணும். இது வந்து 1 மணி நேரம் ஊறணும். அதே சட்டியில் நம்ம வந்து மசாலாவுக்கு தேவையான வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குவோம். ஒரு 7 தக்காளி எடுத்துக்குவோம். அதை நறுக்குவோம். சின்ன சின்ன தக்காளினால நான் 7 எடுத்திருக்கேன். இல்லாட்டினா 3 2 எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட தக்காளியை சேர்த்துக்குவோம். இது ரெண்டும் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். 1.5 கரண்டி மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்சிருக்க மிளகாப்பொடி. கிண்டும் போதே நல்லா செம்மையான டேஸ்ட்டில் நம்மளுக்கு நல்ல ஒரு வாடை வரும். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தேங்காயை எடுத்து உடச்சி திருவி எடுத்துக்கணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம். திருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். வதக்கின சட்டியிலேருந்து கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். அரைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து போட்டால் ஒரு நாள் ஊற வைக்க வேண்டிய மொச்சை வந்து அரை மணி நேரம் 1 மணி நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா பெருசாக ஊறி உப்பெல்லாம் வரும். வறுத்த மொச்சையில் குழம்பு வச்சாவே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். கறி குழம்புலாம் தோற்று போயிடும். அவ்வளோ சத்தானது, டேஸ்டானதும். இதோட சேர்த்து நம்ம வீட்டில் பிடுங்கினா கத்திரிக்காயும் அறுத்து போட்டுக்கலாம். கத்திரிக்காயை வந்து முட்டை முட்டையாக தான் நம்ம அறுத்து போடணும், முழுசாக இருக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சோத்துக்கு ஒரு கொத்து கத்திரிக்காய்ங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காயை முட்டை முட்டையாக அறுத்துக்கணும். ஒரு உருளைக்கிழங்கு வீட்டில் இருந்துச்சு, அது வேஸ்ட்டாக போயிருன்னு சொல்லி அதையும் நான் அறுத்து போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா அது இருக்கிற காய், இந்த முருங்கைக்காய் ஏதாவது சேர்த்துக்கலாம். கருவாடும் சேர்த்து இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். சட்டியில் வந்து கத்திரிக்காய் மொச்சையெல்லாம் நல்லா கழுவி போட்டுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இது ஒரு அரை வேக்காடு வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். அதனால் மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு புளி ஊற போட்டுக்குவோம். இந்த மாதிரி 10-15 நிமிஷம் கழித்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் என் வீட்டு அளவுக்கு நான் குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். நல்லா எல்லா பக்கம் படுறாப்புல கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரை வேக்காடு இருக்கிறப்ப அரைச்சி வச்சுருக்க சாந்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காயில் படுற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுறணும். அந்த காலத்துலலாம் பாட்டிங்க வந்து இந்த மாதிரி தான் வைப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் 2 நாள் கழித்து நம்ம சாப்பிட்டாலும் அவ்வளோ ருசியாக இருக்கும். பழைய குழம்பு ஆக ஆக தான் இதெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வெந்த பிறகு ஒரு கிண்டு கிண்டிக்கணும். இந்த மாதிரி கிண்டணும். கிண்டுனா உங்களுக்கு தெரியும் நம்ம கத்திரிக்காய் எந்த மாதிரி அறுத்து போட்டால் இப்போ எந்த மாதிரி ஆயிருச்சுன்னு உங்களுக்கு. அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியாக சேர்த்துடலாம். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. வடை கடலை பருப்பு போட்டாச்சு. கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி கடுகு பொரியிற நேரத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த கொதிக்கிறதுல அதை தாளிச்சதை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மோண்டு நல்லா அப்படி ஷேக் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இப்படி தான் தாளிக்கணும். தாளித்தோம்னா நம்மளுக்கு தேவையான மொச்சக்கொட்டை குழம்பு கத்திரிக்காய் போட்டு ரெடி ஆயிருச்சு. இது மொச்சை குழம்புன்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைடில் மொச்சைக்கொட்டைங்குவாங்க. நீ உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.